ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. ஓம் வாஸ்து புருஷாய வித்மகே பூமிபுத்ராய தீமகி தன்னோ வாஸ்து பிரச்சோதயாத். வணக்கம். ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு நான் படித்த பள்ளிக்கல்வியை எனக்கு வாழ்வியல் கல்வியாக ஒவ்வொரு ALP ஜாதக ஆய்வின் மூலமும் உணர்த்தி கொண்டிருக்கும் அட்சய இலக்கண பத்ததியின் தந்தை மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். எனக்கு ALP ஜோதிட முறையை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் மற்றும் இதர காரண கர்த்தாக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். ஜாதக ஆய்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ALP முறையில் ஆய்வு செய்து போடும் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்து சேர இங்கே இருக்கிற பெல் நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அட்சய இலக்கண பத்தி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது, ஒரு ஆண் ஜாதகர் தனது 39 வயதில் ஒரு தோட்டம் வாங்குறார். அந்த நிகழ்வை அட்சய இலக்கண பத்ததி முறையில் எப்படி எளிமையாகவும் துல்லியமாகவும் ஆய்வு செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இவர் ஏன் அந்த 39 வயதில் வாங்கினார், அதுக்கு முன்னாடி ஏன் வாங்கலை அப்படின்றதையும் பார்க்கலாம். இவருடைய பிறப்பு விவரங்களை ALP சாஃப்ட்வேரில் போட்டு பார்க்குறப்ப இவர் பிறந்தது விருச்சிக லக்னம், விருச்சிக ராசி. 39 வயதிற்குரிய அட்சய லக்னமாக வந்தது மீன அட்சய லக்னம். அதிபதி குரு பகவான் 8ஆம் வீடாகிய துலாமில் இருக்கார். இவர் 39 வயதில் வாங்கினப்ப இவருக்கு போயிட்டு இருந்தது ரேவதி 1ஆம் பாதம். அதிபதி புதன் பகவான் 7ஆம் வீடாகிய கன்னியில் இருக்கார். அப்போ இந்த காலகட்டங்களில் ஜாதகரோட சிந்தனை எண்ணம் அப்படின்றது வந்து வீடு, சூழ்நிலை, சொத்து, சூழ்நிலை இந்த மாதிரி நிகழ்வுகள் தான் இருக்கும். ஏன்னா புதன் பகவான் 4 7க்கு ஆதிபத்தியம் பெற்றவர். அப்போ 4 அப்படின்றது சொத்து, சுகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், 7 அப்படின்றது சூழ்நிலை, நண்பர்கள், வாழ்க்கை துணை. அப்போ இந்த புதன் பகவான் அப்படின்றது 7ஆம் நிலையில் நல்லா தான் இருந்திருக்கார். இப்போ இவர் சொத்து வாங்கினதாக சொல்கிறப்ப அந்த 4ஆம் பாவகம் பார்க்கணும். 4ஆம் பாவகம் அப்படின்றது மீனத்துக்கு மிதுனமாக வரும். மிதுனம் அதிபதி புதன் பகவான், அவர் 7ஆம் வீடாகிய கன்னியில் இருக்கார், நல்லா இருக்கார். அப்போ இவர் ஏன் பெரிய நிலம், தோட்டம்ன்றது ஒரு பெரிய நிலம், ஏன் அந்த மாதிரி வாங்கினார்? ஒரு சாதாரண சிறிய நிலம் அந்த மாதிரி வாங்காமல் ஏன் பெருசாக வாங்கினார் அப்படின்ற பார்க்குறப்ப 4ஆம் வீட்டில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ராகு பகவான் இருக்கார். இப்போ ராகு பகவானோட தன்மையே என்னென்னா திடீர்னு ஒரு பெரிய நிகழ்வாக தான் இருக்கும். அப்போ இவர்கிட்ட கேட்டோம், நீங்கள் வாங்கின தோட்டத்துலேயோ அதன் அருகாமையிலையோ புற்று சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டப்போ ஆமாம் சார் அப்படின்னார். அப்போ அந்த நிகழ்வுகள் இங்கே கரெக்டாக பொருந்தி போகுது. இப்போ மீன லக்னம் ஆரம்பித்தது வந்து அவருக்கு பூரட்டாதி 4லேருந்து போயிட்டு இப்போ இவர் ரேவதி 1ல் தான் வாங்கியிருக்கார். அப்போ இந்த காலகட்டங்களில் ரேவதி 1ல் வாங்கியிருக்காரு, ஏன் இதுக்கு முன்னாடியெல்லாம் வாங்கலை? அப்போ லக்னம் ஆரம்பிச்சிலேருந்தே 4வது வீட்டில் வந்து ராகு பகவான் இருக்கார். நிலத்துக்கான காரகத்துவம் அதிபதியான செவ்வாய் பகவானும் 9ஆம் வீடாகிய விருச்சகத்திலேருந்து தனது 8ஆம் பார்வையாக அந்த 4ஆம் வீட்டையும் பார்க்குறாரு. ஸோ இது எல்லாமே இருந்து ஏன் அந்த காலகட்டத்தில் வாங்கலை அப்படின்றத நம்ம ஆய்வு செய்வோம்.
இப்போ ரேவதிக்கு முன்னாடி என்ன போயிட்டு இருந்திருக்கோம், ஒரு உத்திரட்டாதி போயிட்டு இருந்திருக்கும். உத்திரட்டாதி அதிபதி சனி பகவான் அவர் எங்கே இருக்கார் இவரோட பிறப்பு ஜாதகத்துலன்னா துலாம் வீடு ஆகிய 8ஆம் வீட்டில் இருக்கார். இப்போ இந்த காலகட்டங்களில் ஜாதகர் வந்து பெருசாக ஏதோ பண்ண போகிறான்னு சொல்லி பிரச்சனையை பண்ணிக்கிட்டு விரயம் பண்ணிகிட்டு இருப்பாருன்றது அமைப்பு. ஏன் நம்ம அதை அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, மீன வீட்டிற்கு சனி பகவானோட ஆதிபத்தியம் 11, 12. இந்த காலகட்டங்களில் இவர் வந்து அந்த சிந்தனை வந்து தீராத பிரச்சனையில் தான் இருந்திருக்கும் அப்படின்றது வந்து நமக்கு தெரியும். இப்போ இதனால் என்ன ஆச்சு அப்படின்னா, முன்னமே அது வாங்கக்கூடிய அமைப்பு வந்திருந்தாலும் ஜாதகரோட சிந்தனையினால், செயல்னால், அந்த எண்ணத்தினால் அவரால் வாங்க முடியல. அப்போ அந்த காலம் விரயம்ன்ற அந்த இடத்துல இருக்கும். உங்களுக்கு பார்த்திங்கன்னா உத்திரட்டாதின்றதே ஒரு 4.5 வருஷம் போகக்கூடிய அந்த நட்சத்திர பாதங்களில் ஏதோ ஒரு இடத்துல வாங்கக்கூடிய அமைப்பு இருந்திருக்கும். அப்போ அவருக்கு வந்து அது தெரியாதனால அதை வாங்கலை. இதனால தான் வந்து ஏஎல்பின்ற ஜோதிட முறையை ஒவ்வொருத்தரும் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் அப்படின்னா, இங்கேனா நிலம்ன்றது ரெடியாக தான் இருக்குது. ஜாதகரோட சிந்தனையினால் மட்டுமே இங்கே வாங்க முடியல. அந்த கால விரயம்ன்றது இங்கே நடந்துருச்சு. இப்போ ஜாதகர் அந்த இடத்துல மாற்றிட்டு அந்த பெருசாக ஏதோ பண்ண போகிறன்ற நிகழ்வெல்லாம் மாற்றிருந்தார் அப்படின்னா, ஏன்னா அது அவரோட சிந்தனை, அது அவருக்கு சிந்தனை அவர் மாற்றிக்கிற மூலம் தான் பரிகாரமே நடந்திருக்கும். அதை பண்ணியிருந்தார் அப்படின்னா முன்னமே ஒரு நிலத்தை வாங்கியிருக்கலாம். இவ்வளோ காலம் அவருக்கு வந்து இந்த கால விரயம் நடந்திருக்காது. இதே போல் உங்களுடைய ஜாதகத்துக்கும் ALP முறையில் பலன் பார்த்து சொல்லணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் ALP ஜோதிட முறையை உருவாக்கிய மதிப்புக்குரிய பொது உடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமையட்டும் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.